தெற்கு ஆப்கானிஸ்தானில் ஆறு வயது சிறுமி ஒருவர் நாற்பத்தி ஐந்து வயது ஆணுடன் திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அவரது தந்தை அந்த சிறுமியை பணத்திற்கு விற்றதாக அமெரிக்காவை தளமாக கொண்ட ஆப்கான் ஊடகமான அமுடொட் டிவி தெரிவித்திருக்கிறது. இந்த திருமணம் மார்ஜா மாவட்டத்தில் நடந்ததாகவும் ஏற்கனவே இரண்டு மனைவிகள் உள்ள அந்த ஆண் சிறுமியின் குடும்பத்திற்கு பணம் செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. தாலிபான்கள் இந்த சூழ்நிலையால் அதிர்ச்சியடைந்து அந்த ஆண் சிறுமியை தனது வீட்டுக்கு அழைத்துச் செல்வதை தடுத்துள்ளனர். சிறுமி ஒன்பது வயதை எட்டும் பொழுது அவரது கணவரின் வீட்டிற்கு அனுப்பப்படலாம் என்று தலிபான்கள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் தலிபான் அதிகாரிகள் இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. ஆனால் சிறுமி அந்த ஆணின் வீட்டுக்கு அழைத்துச் செல்லப்படுவது தடுக்கப்பட்டுள்ளது. சிறுமியின் தந்தையும் மணமகனும் மார்ஜா மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருப்பினும் இதுவரை முறையான குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. தற்போது சிறுமி தனது பெற்றோருடன் இருப்பதாக ஊடகம் தெரிவிக்கிறது. இந்த திருமண ஒப்பந்தத்தில் வால்வர் என்ற பாரம்பரிய நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. இதில் சிறுமியின் உடல் தோற்றம், கல்வி மற்றும் உணரப்பட்ட மதிப்பின் அடிப்படையில் மணமகள் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் தீவிர கோபத்தை தூண்டியுள்ளது. பயனர்கள் அதிர்ச்சி அடைந்து மனவேதனை மற்றும் இந்த சூழ்நிலையை கண்டித்து தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தியும் வருகின்றனர். திருமண விழாவின் புகைப்படங்கள் அந்த ஆணுடன் மிகவும் இளவயது சிறுமி இருப்பதை காட்டுவதால் ஆன்லைனிலும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.